அடடே, மல்லிகா அக்கா நிற்கிறாங்க. அக்கா.
அம்மா, யாரும்மா மல்லிகா அக்கா?
அவங்க என்னுடைய ஃப்ரெண்டுமா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க. நீ சின்ன புள்ளையா இருக்கும்போது பார்த்துருப்பம்மா அவங்கள. சரி வா, நம்ம போய் அவங்கள்ட்ட பேசலாம்.
சரி வாங்கம்மா போலாம்.
மல்லிகா அக்கா, அக்கா எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அட யாரு கூப்பிடுறது? ஐயோ பாக்கியா, நீயா? எப்படிம்மா இருக்கிற? எம்மா எம்போட்டு நாளாச்சா உன்னை பார்த்து. இவ்வளோ நாள் என்னம்மா ஊர்ல போனீங்க, ஊர்லயே இருந்துட்டீங்க, என்னம்மா இந்த ஊர் பக்கம் வந்திருக்கீங்க? அட இது யாரு, நம்ம கயலா? எம்புட்டு வளர்ந்துருக்கா.
நான் நல்லா இருக்கேன். என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு உன்னையும் தெரியும், தங்கச்சியும் தெரியும். எங்க அவளை காணோம்? என் பசங்க கூட கேட்டுட்டே இருந்தாங்க, இந்த பக்கத்து வீட்டில் ஏம்மா வரவே மாட்றாங்கன்னு. அவனுங்களுக்கும் இப்போ உங்க வயசு தான் ஆகுது, எல்லாரும் வளர்ந்துட்டீங்க.
அவ எங்க அப்பா கூட பின்னாடி தான் வராளே. அம்மா உங்களை பார்த்தாங்களா, அதான் உங்ககிட்ட பேச என்ன கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி வராங்க.
உங்க அப்பாவை பார்த்து கூட வருஷ கணக்கா ஆகுதுமா. கடைசியா உங்க பாட்டி செத்தப்ப வந்தீங்க, அதோட இன்னும் வரல. இந்த ஊர் பக்கம் அப்பப்ப வந்துட்டாவது போயிருக்கலாம். இங்க இருப்பீங்களா?
இல்லைக்கா, அவருக்கும் அங்கே தனியாக இருக்க பிடிக்கல. அவங்க அம்மா சொன்னதுலேருந்து இங்கேயே ஞாபகமாக இருக்குது, ஆனால் இங்கேயே வந்துட்டோம்க்கா.
பின்ன வருத்தம் இருக்காதம்மா, இதான் அவன் பிறந்த ஊர், இங்கே தான் வளர்ந்தான், பெருசாகி அங்கே போயிட்டான். இருந்தாலும் இங்கே தானம்மா இருக்கணும், அவங்க அம்மா ஊரும் இதானம்மா. என் பசங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கம்மா நீங்கள் வந்தது.
எங்கக்கா பசங்களெல்லாம் யாரும் காணோம்?
அவங்கெல்லாம் அந்த எதிர்த்து வீட்டு பசங்க கூட குடிக்கின்னு தோப்புக்கு போயிருக்காங்கம்மா, அதான் இங்கே யாரையும் காணும்.
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா சரிக்கா, நான் வரேன்.
சரி பாக்கியா, வீட்டில் ஒண்டியா வேலை செஞ்சுட்டு கிடக்காத, எதனா உதவி வேணா கேளு, நானும் வந்து கூட ஒத்தாசி பண்ணுறேன். நீ ஏன் இழுத்து போட்டுன்னு தனியாக செஞ்சு கிடக்காத பாக்கியா, என்ன எதனா இருந்தா கூப்பிடு.
சரிக்கா சரிக்கா, கூப்பிட்றேங்க்கா. இதில் என்னக்கா இருக்குது?
பாய் ஆண்டி, நான் போயிட்டு வரேன், அப்புறமா வரேன்.
கயல், நீங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது இவங்க தம்மா உங்களெல்லாம் பார்த்து வளர்த்தாங்களே. இப்போ பார்த்தியா, அவங்க பசங்களும் பெருசாகிட்டாங்களா, உங்கள் வயசு தான் ஆகுதான்.
அப்பா, கேட்கணும்னு நினைச்சேன், எங்க உங்க கண்ணாடி காணோம்? நீங்க போட்டே இல்ல, எங்கப்பா போச்சு உங்க கண்ணாடி?
அட மல்லிகாக்கா மாடுலாம் கூட வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? பரவாயில்லையே, மாடுலாம் வளர்க்குறாங்க. அப்பா கண்ணாடி அம்மா, நம்ம வீடு காலி பண்ணும்போது கீழே உளுந்து உடஞ்சு போச்சுமா கண்ணாடி.
அப்பா, ஏன்பா அங்க போய் நிக்கிறீங்க? இங்க வாங்க, இதான் நம்ம வீடு. என்ன அந்த வீட்டாண்ட போய் நிக்கிறீங்க?
திவ்யா, அது இல்லம்மா நம்ம வீடு, அது யாரோ புதுசா இப்ப கட்டிட்டு வந்திருக்காங்க. இதாம்மா நம்ம பாட்டி வீடு, இதுதான் நம்ம வீடு. அது இல்ல, இங்க வா.
என்னது இதுவா? ரொம்ப சின்னதா இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு, இதான் பெருசா இருக்கு. ஊர்ல கூட நம்ம வீடு பெருசா தானே இருக்கும். வேற வீடு வாங்கலாம்ப்பா, இந்த வீடு எனக்கு பிடிக்கவே இல்லப்பா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது திவ்யா, இது நம்ம பாட்டி ஞாபகமா இருக்கிற வீடு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த வீடு உள்ள போய் பார்த்தா சூப்பரா இருக்கும்.
சரி வரேன், வாங்க போய் உள்ள பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கயல் வா, உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வா கயல் போலாம். வா திவ்யா, நம்ம உள்ள போய் பார்க்கலாம். உள்ள பெருசா இருக்குமோ? வெளில மட்டும் தான் சின்னதா தெரியுது. ஏய் இங்க பாரு, ரோஸ்லாம் இருக்கு. இங்க பாரு திவ்யா, பூச்செடியில எவ்வளவு அழகா பூ பூத்து இருக்குன்னு. அழகா இருக்குல்ல இங்க? ஆமா, எனக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த தண்ணிலாம் இதுக்கு யார் ஊத்திருப்பா? நம்மளும் இல்ல, பாட்டியும் இல்ல, அப்ப யார் ஊத்திருப்பா? பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் ஊத்திருப்பாங்களோ? நீ பசங்கன்னு சொன்னா ஞாபகம் வருது. நம்ம மல்லிகா ஆண்டி இருக்காங்களா, அவங்க பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தோப்புக்கு போயிருக்காங்களாம். நம்மளும் தோப்புக்கு போலாமா? இரு, நான் அம்மா கிட்ட கேக்குறேன். ஆமா அக்கா, போய் கேளு போ. அது அந்த பசங்க கூட ஃப்ரெண்டா இல்ல, அப்படியே ஜாலியா விளையாடலாம், சுத்தி பார்க்கலாம். நீ எப்படியாவது அம்மா கிட்ட போய் கேளு, நம்ம அங்க போலாம். அம்மா, இதோ மல்லிகா ஆண்டி சொன்னாங்கல்ல, அவங்க பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து தோப்புக்கு போயிருக்காங்கன்னு. நாங்களும் தோப்புக்கு போறோம்மா, நாங்களும் அங்க போய் விளையாடுறோம்மா.
எனது தோப்புக்கு போகிறீங்களா? அங்கெல்லாம் போகக்கூடாது கயல், இது புது இடம். எங்கன்னா போய் தொலைஞ்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போய்க்கலாம். ஏன்னா அப்போ உங்களுக்கு பழகிடும், எல்லாரும் தெரியும்ல. இப்போ யாரும் உங்களுக்கு தெரியாது, தனியாக போகக்கூடாது.
அம்மா, நாங்க தொலைஞ்செல்லாம் போக மாட்டோம்மா, ப்ளீஸ்மா. நாங்க போயிட்டு வரோம்மா, ப்ளீஸ்மா.
என்ன பாக்கியா, பசங்க கிட்ட என்ன சத்தம் போட்டுட்டு இருக்க? என்ன தோப்புக்கு போகணும்னு சொல்கிற மாதிரி காதில் விழுது? தோப்புக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்களா? கூட்டிகிட்டு போயிட்டு வா. அவங்களே இப்போ தானே வந்திருக்காங்க, அவங்களுக்கும் சுற்றி பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்ல. நான் இப்போ தோப்புக்கு தான் போகிறேன், வேணா என் கூடயே வாங்க.
ஓ அப்படியாக்கா, சரிங்கக்கா. உங்கள் பசங்க கூட இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகணுமா, அதனால் போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி, நான் உங்கள் கூட இருக்கிறேன், பசங்களாம் போய் அவங்க கூடலாம் விளையாடட்டும். சரிங்கக்கா. சரி, நம்ம போவோமா? பசங்களா வாங்க போகலாம். ஏன் நின்றுட்டே இருக்கிறீங்க? அக்கா கூட போகிறாங்களா, வாங்க போவோம்.
சரி பாக்கியா, நீ பசங்களை கூட்டின்னு வா. அதோ நான் அந்த முக்கட்டில் நிற்கிறேன்னா நீங்கள் கூட்டிகிட்டு வா.
வாங்க பசங்களா, அவங்க போயிட்டாங்க, நமக்கு ஒரு வழி தெரியாது, சீக்கிரம் வாங்க.